அமெரிக்காவின் முதல் விண்வெளி நிலையமான ஸ்கைலேப் நாசாவினால் நிர்ணயிக்கப்பட்டு 1973ஆம் ஆண்டு விண்ணில் வெற்றிகரமாக கட்டி முடிக்கப்பட்டது. இது 3 விண்வெளி வீரர்கள் கொண்ட குழுவினரால் வெற்றிகரமாக 24 வாரங்கள் பராமரிக்கப்பட்டது. ஸ்கைலேபின் முக்கிய செயல்பாடுகள் ஒரு சூரிய ஆய்வகம், பூமி கண்காணிப்பு மற்றும் நூற்றுக்கணக்கான சோதனைகள் ஆகியவை அடங்கும். அமெரிக்காவின் விண்வெளி திட்டத்தின் கீழ் ஸ்கைலேப் 1, ஸ்கைலேப் 2, ஸ்கைலேப் 3 மற்றும் ஸ்கைலேப் 4 ஆகியவை 1973ஆம் ஆண்டு முதல் 1979ஆம் ஆண்டு வரை வெற்றிகரமாக செயல்பட்டு ஏராளமான விண்வெளி பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. ஸ்கைலேப் திட்டத்தின் கீழ் ஒரு அப்பல்லோ தொலைநோக்கி, பல நூறு வாழ்க்கை அறிவியல் மற்றும் இயற்பியல் அறிவியல் சோதனைகள் ஆகியவை வெற்றிகரமாக இதில் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஸ்கைலேப் திட்டத்தின் இறுதியில் இந்த விண்வெளி நிலையம் இந்திய பெருங்கடலில் மூழ்கடிக்கப்பட்டது. எஞ்சிய ஒரு சில விண்வெளி பாகங்கள் ஆஸ்திரேலியாவின் ஒரு சில பகுதிகளில் மீட்டெடுக்கப்பட்டன. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவினில் சந்திப்போம்.